வீடியோ யாருக்குன்னாச்சுன்னா என் நண்பர்களுக்கு தான். கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஒருத்தன் வளர்ந்து வந்தாச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் சொந்தம் பந்தத்துக்கும் பிடிக்கவே பிடிக்காது. என் மேலையும் என் மனைவி மேலையும் பொய்யான கேஸ் கொடுத்திருக்காங்க. நான் தான் முன்ன குடி வந்து கேஸ கொடுத்தேன். என் பையனை அந்த குடியார நல்லா குடிச்சு போட்டு என் பையனை வந்து சின்ன பையனை பார்க்காம உன் தலையை வெட்டிடுவேன், உன் தாப்பனை போல வாரிய கோயில்ல திறக்கியேண்டு. கோயில் பிரச்சனையே இந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியும். என் பாதையை மறுபடியும் அடைக்க வராங்க. மறுபடியும் கோயிலுக்கு பின்னாடி உள்ள மரத்தை மொட்டையாக்கியாச்சு. முன்னாடி உள்ள மரத்தை வந்து வெட்டதுக்கு வராங்க. பூவரச மரமும் ஒரு வேப்ப மரமும் பெரிய மரத்தை. இதை நான் தட்டி கேட்டதுக்கு எல்லா செலவரும் சேர்ந்து என் மேல பொய்யான கேஸ கொடுத்து, சரி நான் அவளை அடிக்க முடியல, இந்த அமுதாங்கிறவளை அடிக்க முடியல, நாங்க எல்லாம் அடிச்சோன்னு சொல்றாள்ல, அப்ப அவ புருஷன் எங்க போனான், அவ சொந்த பந்தம் எங்க போச்சு, எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்க. என் கண்காங்க அவ புருஷன் தண்ணி போட்டு நல்ல சரக்கு தண்ணி போட்டு அவளை போட்டு அடி அடின்னு அடிச்சு பல்லெல்லாம் அவன் தான் உடைச்சான். புருஷனே அடிச்சிட்டு லாஸ்ட்ல என்னையும் புருஷன் ஆக்கிட்டாவா. அப்ப அவளுக்கு ரெண்டு புருஷன் மாதிரி ஆக்கி நான் தான் அவளை அடிச்ச மாதிரி ஆக்கி கேஸ கொடுத்திருக்க, பொய்யான கேஸ். வீடியோ யாருக்குன்னாச்சுன்னா என் நண்பர்களுக்கு தான். கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஒருத்தன் வளர்ந்து வந்தாச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் சொந்தம் பந்தத்துக்கும் பிடிக்கவே பிடிக்காது. என் மேலையும் என் மனைவி மேலையும் பொய்யான கேஸ் கொடுத்திருக்காங்க. நான் தான் முன்ன குடி வந்து கேஸ கொடுத்தேன். என் பையனை அந்த குடியார நல்லா குடிச்சு போட்டு என் பையனை வந்து சின்ன பையனை பார்க்காம உன் தலையை வெட்டிடுவேன், உன் தாப்பனை போல வாரிய கோயில்ல திறக்கியேண்டு. கோயில் பிரச்சனையே இந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியும். என் பாதையை மறுபடியும் அடைக்க வராங்க. மறுபடியும் கோயிலுக்கு பின்னாடி உள்ள மரத்தை மொட்டையாக்கியாச்சு. முன்னாடி உள்ள மரத்தை வந்து வெட்டதுக்கு வராங்க. பூவரச மரமும் ஒரு வேப்ப மரமும் பெரிய மரத்தை. இதை நான் தட்டி கேட்டதுக்கு எல்லா செலவரும் சேர்ந்து என் மேல பொய்யான கேஸ கொடுத்து, சரி நான் அவளை அடிக்க முடியல, இந்த அமுதாங்கிறவளை அடிக்க முடியல, நாங்க எல்லாம் அடிச்சோன்னு சொல்றாள்ல, அப்ப அவ புருஷன் எங்க போனான், அவ சொந்த பந்தம் எங்க போச்சு, எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்க. என் கண்காங்க அவ புருஷன் தண்ணி போட்டு நல்ல சரக்கு தண்ணி போட்டு அவளை போட்டு அடி அடின்னு அடிச்சு பல்லெல்லாம் அவன் தான் உடைச்சான். புருஷனே அடிச்சிட்டு லாஸ்ட்ல என்னையும் புருஷன் ஆக்கிட்டாவா. அப்ப அவளுக்கு ரெண்டு புருஷன் மாதிரி ஆக்கி நான் தான் அவளை அடிச்ச மாதிரி ஆக்கி கேஸ கொடுத்திருக்க, பொய்யான கேஸ்.